ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட 15,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து வேலன் டையிங் டிரைவர் ஹெவி வஞ்சிபாளையம் 30,000 34,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய செக்யூரிட்டி இருப்பீங்க. மனோஜ் சித்ரா ஹோம் 15 வேலம்பாளையத்துல தங்குற இடத்தோட 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. செக்யூரிட்டிக்கான வேலை வாய்ப்பு. Vignesh associate office assistant female இருக்கு. மில்லர் பஸ் ஸ்டாப்பு 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து பிராமிஸ் அப்பாரல் கர்டாங்காடு சமையல் வேலை 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. KPR export office assistant female Perunthozhuvu பகுதி 17,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கேபிஆர் எக்ஸ்போர்ட்லயே மெர்ச்சன்டைசர் இருக்கு. 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து கே பிரிண்டர்ஸ்ல டேட்டா என்ட்ரி ஃபீமேல் இருக்கு, அக்கௌண்டன்ட் இருக்கு, டெலிவரி பாய்ஸ் இருக்கு, ஹெல்பர் வேலை வாய்ப்பு இருக்கு. இது எல்லாமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு 14,000 18,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து நிறைய பார்ட் டைம் அக்கௌண்டன்ட் கேட்டீங்க. Zakir garments part time accountant Amarjothi DSK கிட்ட 10,000 14,000 சம்பளம் கொடுப்பாங்க. மத்தியானத்துக்கு மேல போயிட்டு 2 மணிலிருந்து 7:30 மணி வரைக்கும் வேலை செய்யணும்னு நிறைய பார்ட் டைம் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டீங்க, உங்களுக்கான வேலை வாய்ப்பு. அடுத்து வஸ்திரா டெக்ஸ்டைல் குவாலிட்டி கண்ட்ரோலர் செகண்டரியில கேட்டுக்கிட்டு இருக்குது. 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து GR carbon driver LMV Pallar road பகுதி 22,000 26,000 சம்பளம் கொடுப்பாங்க டிரைவர் எல்எம்விக்கு தங்குற இடத்தோட. அடுத்து அலங்கார் பொட்டிக் டெக்ஸ்டைல் டிசைனர் 28,000 32,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து KR creation house keeping Mangala road room food தங்குற இடத்தோட 16,000 20,000 சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து விஸ்வநாதன் ஹோம் கோயம்புத்தூர்ல தங்குற இடத்தோட சமையல் வேலை 15,000 19,000 சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப நீங்க பார்த்தது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் தான். நம்ம ஜிவிசி கால் பண்ண வேண்டிய நம்பர் 9629222277. 10 HR இருக்காங்க. 150 சர்வீஸ் சார்ஜ் வரும். 6 மாசம் வேலிடிட்டி, இலவசமா 6 மாசத்துக்கு கம்பெனி நம்பர் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு கொடுத்த கம்பெனி கூப்பிட்டு பேசி உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. நீங்க எதிர்பார்க்குற சம்பளத்துக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ சப்போர்ட் பண்ணி உங்களை ஜாயின் பண்ண வச்சிருவாங்க, நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்துல. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜிவிஎஸ்ல இணைஞ்சிக்கிற அத்தனை பேத்துக்கும் நீங்க எதிர்பார்க்குற ஏரியாவில் எதிர்பார்க்குற சம்பளத்துல வேலை வாய்ப்பு ரெடியா இருக்கு. அதான் இதுல இருக்கிற ஹைலைட்டான விஷயம். 16 வருஷமா 2000க்கு மேற்பட்ட நிறுவனங்கள் நம்ம ஜிவிஎஸ்ல தான் அவங்க ஆட்கள் தேவை தேடிட்டு இருக்காங்க. 1 லட்சத்துக்கு மேற்பட்ட வேலை தேடுறவங்க நம்ம ஜிவிஎஸோட மொபைல் ஆப்ல வேலை வாய்ப்பை பார்த்துட்டு கால் பண்ணி அவங்க எதிர்பார்க்குற சம்பளத்தில் எதிர்பார்க்குற வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.